கடந்த கடந்த காலத்தில் காலத்தில் நடந்த நடந்த பல நிகழ்வுகள் தான் இந்த நிகழ்காலத்தில் பலரை கவலையோடு எதிர்காலத்தை நோக்கி நகர விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறது கடந்த காலத்தில் நம்முடைய வாழ்க்கையில் எதுவும் நடந்திருக்கலாம் எத்தனையோ பாவங்களை நாம் செய்திருக்கலாம் எத்தனையோ உறவுகள் மரணத்தால் பிரிந்திருக்கலாம் எத்தனையோ உறவுகள் நாம் விரும்பி கை கூடாமல் இருக்கலாம் நோயால் செல்வ இழப்புகளால் சோதிக்கப்பட்டிருக்கலாம் சோதிக்கப்பட்டிருக்கலாம் இன்னும் எத்தனையோ சோதனைகள் கடந்த காலம் முழுக்க ஆனால் ஒன்றை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் கடந்த காலத்தில் நடந்த எந்த நிகழ்வும் எதிர்காலத்தில் நடக்க இருப்பவற்றை பாதித்து விடாது மீண்டும் சொல்கிறேன் இறைவன் எதிர்காலத்தில் வைத்திருக்கின்ற பொக்கிஷங்களை பெறுவதற்கு கடந்த காலத்தில் நடந்த எதுவும் தடையாக அமைந்து விடாது இறைவன் அமைத்த இந்த வாழ்வியல் நேர்கூட்டில் இறைவன் மேலும் கீழும் அமைத்த இந்த வாழ்வியல் முறையில் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து முடியும் வரை எதுவெல்லாம் நடக்கும் என்று இறைவன் நிர்ணயித்திருக்கின்றானோ அதுவெல்லாம் நாம் விரும்பா விரும்பாமல் இருந்தாலும் நகராமல் இருந்தாலும் கவலையால் நாம் இருளில் உட்கார்ந்திருந்தாலும் நடக்கத்தான் போகிறது தோல்வியை வாழ்வில் சந்தித்து விட்டோமா இனிமேல் வெற்றி பெற முடியாது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா இந்த நிகழ்வை கவனியுங்கள் உகதுடைய போர்க்களம் என்ற ஒரு போர்க்களம் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் நடந்தது இறை வார்த்தையை சில நபித்தோழர்கள் மீறியதன் காரணமாக அந்த பாவத்தால் அந்த போர் முழுக்க சோதிக்கப்பட்டு உகதுடைய போர் தோல்வியில் முடிந்தது போரின் தலைவர் இறை தூதர் அவர்களுக்கு பின்னால் இருந்தவர்கள் நபித்தோழர்களாக இருந்தாலும் தோல்வியை தழுதிய தழுவியதை பார்த்தவுடன் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் அதோடு அழிந்து விட்டது என்று எதிரிகள் கணக்கு போட்டார்கள் ஆனால் இறைவன் வசதம் இறக்கினான் நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள் பயம் கொள்ளாதீர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்களாக நீங்கள் இருக்கும் காலமெல்லாம் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று அந்த நம்பிக்கை அந்த தோல்வியிலிருந்து அவர்கள் பெற்ற பாடத்தில் இறை நம்பிக்கையில் அவர்களுக்கு கிடைத்த பாடம் அடுத்த போர்க்களங்களில் அவர்களை உயர்த்தியது இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் வளர்ச்சியை இன்று நாம் பார்க்கிறோம் இன்னும் எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம் எமக்கு தோல்வி இறைவன் கொடுத்தால் அடுத்த நாள் மூச்சு விடுவதற்கு அவகாசத்தை இறைவன் கொடுத்திருக்கிறான் என்றால் வெற்றியின் பாதையில் பயணிப்பதற்காகத்தான் வாழ்வில் குழந்தை இல்லை என்ற சோதனைகள் நீங்கள் அகப்பட்டு இருக்கிறீர்களா இனிமேல் குழந்தை பிறக்க முடியாதா எத்தனையோ நபிமார்கள் வயதான காலம் வரை இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கடந்த காலத்தில் நடந்ததை நினைத்து அவர்கள் வருந்தி பிரார்த்தனை செய்த எதிர்காலத்தில் இறைவன் அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தார்கள் எத்தனையோ குற்ற உணர்ச்சிகளால் பாதிக்கப்பட்டு அந்த குற்றத்தை செய்த குற்றத்தின் காரணமாக உணர்ச்சியால் அந்த அந்த வருத்தத்தில் உங்களுடைய வாழ்வை நீங்கள் சோதனையில் உள்ளாக்கி இருக்கிறீர்களா எத்தனையோ நபிமார்கள் பாவம் செய்திருக்கிறார்கள்

இறைவன் மறைத்து இவனை இந்த பாவத்திலிருந்து நீக்க வேண்டும் என்று நினைத்தான் ஆனால் இவனோ வெளிப்படுத்தி அதை தொடர்கிறான் என்று நினைக்கின்ற சொல்லலாம்